வணக்கம். ஜனநாயகன் படம் அன்னைக்கு வந்து கோர்ட்ல வந்து விசாரணைக்கு எடுத்திருக்கிறாங்க. கோர்ட்ல என்ன சொல்லியிருக்கிறாங்க அப்படின்னா, யூஏ சான்றிதழ் கொடுத்து படத்தை ரிலீஸ் பண்ணுங்கப்பா அப்படின்னு சொல்லிட்டாங்க. அது சொன்னதுக்கு பிறகு வந்து சென்சார் போர்டில் உள்ள அந்த வழக்கறிஞர் என்ன பண்ணியிருக்கிறாரு அப்படின்னா, no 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 release பண்ணக்கூடாது, மேல்முறையீடுக்கு நாங்கள் பண்ண போகிறோம் அப்படின்னு சொல்லி அவங்க மறுபடியும் பிரச்சனையை உண்டு பண்ணிட்டாங்க. இனி வந்து என்ன நடக்கும் அப்படின்னா, இனி பன்னிரெண்டாம் தேதிக்கு வந்து அதான் மேல்முறையீடுக்கு போவாங்க போல இருக்கு. ஆமாம், திங்கக்கிழமை தான் இனிமேல் கேஸ் எடுக்க முடியும் அந்த பிரச்சனையை. இன்னைக்கு வந்து தேதி ஒன்பது, சனி பத்து, ஞாயிறு பதினொன்று, திங்கள் பன்னெண்டு. அப்போ திங்கள் பன்னெண்டுல வந்து கேஸ் அவங்க இந்த பிரச்சனையை கோர்ட்டில் எடுத்து ஜனநாயகன் படத்தோட பிரச்சனையை விசாரிக்கும் போது என்ன நடக்கும், அது சரி வருமா, அதுக்கு சரியான தீர்ப்பு வருமா என்னங்கிறத பற்றி நம்ம சொல்ல முடியாது. ஏன்னா பன்னிரெண்டாம் தேதி இன்னொரு முக்கியமான விஷயம் இருக்குது, உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். சிபிஐ சம்மன் கொடுத்துருக்குறாங்க. கரூரில் நாற்பத்தோரு பேர் இறந்த இறந்து போனாங்க இல்லையா, அது விச அது சம்பந்தமாக விசாரிக்கிறதுக்காக தவெக கட்சி தலைவர் விஜய் அவர்கள் வந்து நேரடியாக டெல்லிக்கு போகணும். சிபிஐ சம்மன் கொடுத்துருந்துருக்காங்க, நாலு நாளைக்கு முன்னாடி சம்மன் கொடுத்துட்டாங்க. அப்போ பன்னிரெண்டாம் தேதி விஜய் அவர்கள் வந்து டெல்லிக்கு போகணும் விசாரணைக்கு. அங்கே விசாரணையெல்லாம் வந்து பயங்கரமாட்டு இருக்கும். சிபிஐ விசாரணையெல்லாம் எப்படி இருக்கும்ட்டு விஜய்க்கு அவர்களுக்கு தெரியுமா தெரியாத தெரியல. ஏன்னா விஜயே சிபிஐ நிறைய படங்கள்ல வந்து நடிச்சிருக்கிறாரு அவரு. அந்த மாதிரி அங்கே இருக்குமான்னா இருக்காது. ஏன்னா சினிமா சினிமாவில் வாரது வேற, அங்கே வாரது வேற. போலீஸ்காரங்க விசாரிக்கிறது எப்படின்னா, குற்றவாளியை பிடிச்சி அதுக்கப்புறம் தான் நீ என்னடா பண்ண, எங்க போன, அதை எடுத்து இதை எடுத்தியான்னு விசாரிப்பாங்க. ஆனால் சிபிஐ அப்படி கிடையாது. சிபிஐ வந்து எல்லா ஆதாரத்தையும் முதல்ல எடுத்து வைப்பாங்க. எல்லாமே அவங்க கண்ட்ரோல்ல வந்துடும். எல்லா விஷயத்தையுமே அவங்க தெரிஞ்சு வச்சுப்பாங்க. தெரிஞ்சு வச்சுக்கிட்டு தான் விசாரிப்பாங்க. என்ன சொல்ல பாக்குறாங்க, என்ன சொல்ல வர்றாங்க அப்படிங்கிறத வந்து அவங்க வந்து விசாரிப்பாங்க. ஏன்னா இவங்க ஒரு கரெக்டான ஒரு எல்லா விஷயங்களையும் எல்லா அந்த பிரச்சனை சம்மந்தப்பட்ட பிரச்சனையை வந்து எடுத்து அந்த கரெக்டாக விசாரிச்சு வச்சிருப்பாங்க. அப்போ அந்த சம்மந்தப்பட்ட ஆள்கிட்ட கேட்கும் போது இவங்க வந்து கரெக்டாக சொல்றாங்களா தப்பா சொல்றாங்களா அப்படிங்கிறத வந்து அவங்க வந்து கரெக்டாக கண்டுபிடிச்சிருவாங்க. இதுக்கு முன்னாடி புஸ்ஸி ஆனந்த் போயிட்டு வந்திருக்கிறாப்புல, ஆதவ அர்ஜுனாவும் போயிட்டு வந்திருக்கிறாப்புல. அவங்க என்னத்தை உளறி வச்சாங்க தெரியாது. அந்த சாட்டை துரைமுருகன் சொல்லுவார்ல, எரும மாட்டு வண்டி, அந்த பிரச்சார வண்டி டிரைவர், அவரும் போயிட்டு விசாரணைக்கு போயிருக்கிறாரு. அவர் ஏதோ உளறி வச்சுட்டாராம். என்னன்னா விஜய்க்கு எதிராட்டு ஏதோ சாட்சியை சொல்லியிருக்கிறாரு அப்படிங்கிற மாதிரி சமூக வலைதளத்துல பேச்சு அடிபடுது. இப்போ விஜய் அவர் வந்து அவரை தனியா விட்டா என்னத்தை போய் பேசுவாரு அப்படிங்கிறது தான் இப்போ ஒரு பதட்டமான சூழ்நிலையில இருக்கு. ஏன்னா அவரு ஒவ்வொரு பிரச்சார கூட்டத்திலையும் வந்து ஏ ஃபோர் சீட்டை கையில வச்சுக்கிட்டு தான் பார்த்து பார்த்து பேசுறாரு. அங்க போ இங்க நீ விசாரணைக்கு சிபிஐக்கு டெல்லியில போயிட்டு விசாரணை பண்ண போற இடத்துலயும் ஏதாவது பிட்டு பேப்பர் கொண்டு போவாரா, ஏ ஃபோர் சீட்ல வந்து ஏற்கனவே டைப் பண்ணி கொடுத்துருவாங்களா என்னன்னு தெரியல. இந்த கேள்விக்கு இதை சொல்லுங்க அப்படின்ட்டு. அப்படிலாம் ஒன்றும் செய்ய முடியாது. அங்க டைரக்ட் டு டைரக்ட் கேமரா இருக்கும், சுற்றி ஆட்கள் இருப்பாங்க. கரெக்டாக அங்கே கேட்குற கேள்விக்கு வந்து பதில் சொல்லணும். அங்கே ஒவ்வொரு கேள்வியும் வசமாட்டு தரமாக இருக்கும். கரெக்டாக பதில் சொல்லலைன்னா பிரச்சனை ஆகி போவோம். ஏன்னா சிபிஐ ஒரிஜினல் சிபிஐ பார்த்த உடனே விஜய் அவர்களுக்கு வந்து ஆட்டம் கொடுத்துரும். ஏன்னா விஜய் ஏற்கனவே ஒரு பயந்த சுபாவம் கொண்டவர் தான் அப்படின்னு சொல்றாங்க. சினிமாவில் தான் நான் அடிச்சா பொறி பறக்கும் அப்படிங்கிற மாதிரி வசனம் டைலாக்கு, யார் அடிச்சா பொறி கிளம்பி பூமி சுத்துதோ அவன் தாண்டா தமிழ் அப்படின்னு சொல்லுவார் இல்லையா? இதெல்லாம் வந்து அங்கே சிபிஐட்ட போயிட்டு சொல்ல முடியாது. அங்கே வந்து அங்கே வச்சிருவாங்க ஆப்பு. அதனால எப்படி பேச போறாரு, என்ன பேச போறாரு அப்படிங்கிற மாதிரி அவங்களுக்கு இணங்கி தான் போக முடியும். ஏன்னா இப்போ பிரச்சனை ஜனநாயகன் படத்தோட பிரச்சனை சென்சார்ல போயிட்டு இருக்குது. இந்த பிரச்சனையை வந்து இப்போ அரசியல் தான் அரசியலாக தான் ஆக்கிட்டாங்க அப்படின்னு தான் நம்ம எடுத்துக்க முடியும். ஏன்னா இதுக்கு முன்னாடி ஜனநாயகனுக்கு வந்து யூஏ சான்றிதழ் கொடுத்துட்டாங்க. கொடுத்த சான்றிதழை வந்து ஒரு ஆளுக்கு திருப்தி இல்லைன்ட்டு மறுபடியும் ம மறு சீராய்வு கொண்டு வந்திருக்கு, மறுபரிசீலனைக்கு கொண்டு வரணும் அப்படின்னு தான் இப்போ சொல்லி சொன்ன காரணத்துக்காக படத்துக்குழுவினர் வந்து கோர்ட்டுக்கு போயிருக்காங்க. அங்கே வந்து இப்படி நீங்கள் கொடுங்கன்னு சொன்னதுக்கப்புறம் மறு இந்த விசாரணைக்காக மேல்முறையீடு செய்திருக்கிறாங்க அந்த சென்சார் போர்டு வழக்கறிஞர்கள். இப்போ இந்த இப்போ வந்து முழுசாவே தெரிஞ்சு போச்சு, இதுல இதை வந்து அரசியல் ஆக்குறாங்க அப்படிங்கிற மாதிரி. அப்போ பன்னிரெண்டாம் தேதி விஜய் வந்து அங்கே டெல்லிக்கு போனோம். அங்கே வந்து பேச்சுவார்த்தைகள் நடக்கும். அந்த பேச்சுவார்த்தைகள் நடக்கிற பட்சத்துல வந்து நிறைய ஆப்ஷன்கள் வழங்கப்படும். நீங்க வந்து எங்களுக்கு பிஜேபிக்கு ஆதரவாட்டு நீங்கள் செயல்பட்டு போகணும், அப்படி போனா உங்களுக்கு எந்த பிரச்சனையும் இல்லை. ஏன்னா மாட்டியிருப்பார் இல்லையா விஜய் அவர்கள் வந்து, அங்கதான் எல்லாமே தெளிவா இருக்குதே. அந்த விஜய் காரு, அந்த வாகனத்தை, அந்த எரும மாட்டு வாகனத்தை சுத்தி கேமரா இருக்குது. என்ன நடக்குது, ஏது நடந்தது, இவர் என்ன பேசினாரு, ஆதவ் அர்ஜுன் என்ன பேசினாரு, எல்லாமே ரெக்கார்ட் ஆகி அங்க தெளிவாட்டு கையில குச்சி குடுமி இருக்கு இல்லையா, தமிழக வெற்றி கழகத்தோட உச்சி குடுமி இருக்கு இல்லையா, அது இப்போ சிபிஐ அவர்களுடைய கையில இருக்குது. அந்த உச்சி குடுமி அவங்க எப்படினாலும் ஆட்டுவாங்க, இப்படி ஆட்டுவாங்க, இப்படி ஆட்டுவாங்க. அது தகுந்த மாதிரி தான் விஜயும் இல்லைன்னா ஆதவ் அர்ஜுனும் ஆடணும், ஆடாம முடியாது. அதனால அப்போ பன்னிரெண்டாம் தேதி விஜய் அவர்கள் போயிட்டு வந்த பிறகு சினிமா வந்து கண்டிப்பா ரிலீஸ் ஆகும். அந்த மாதிரி தான் அவங்க பேச்சுவார்த்தை நடத்துவாங்க. சினிமா ரிலீஸ் ஆகி ஜனநாயகன் ரிலீஸ் ஆனதுக்கு பிறகு கரெக்டா ஒரு வாரம் இல்லை பத்து நாள் இல்லைன்னா பத்து நாள் கழிச்சு விஜய் அவர்கள் வந்து பிஜேபிக்கு ஆதரவாட்டு போகலாம், அப்படி ஒரு நிலைமை வரும் அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன். பொறுத்திருந்து பார்ப்போம் என்ன நடக்குன்னு. மீண்டும் ஒரு காணொலியில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.